அனைவருக்கும் இலவச சீருடை வழங்கிட வேண்டும். அனைவருக்கும் இலவசமாக அடையாள அட்டை வழங்கிட வேண்டும். அனைத்து கொசு புழு ஒழிப்பு பணியாளர்களுக்கும் தமிழ்நாடு அரசு கொரோனா கால ஊக்கத்தொகை வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி, அதே போல சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கிட வேண்டும். மாவட்டந்தோறும் வெவ்வேறு ஊதியங்கள் வழங்கப்படுகிறது. உள்ளாட்சி அமைப்புகளிலே ஊதியம் வழங்குவதிலே வேறுபாடு இருக்கிறது. எனவே சம வேலைக்கு சம ஊதியத்தை வழங்கிட வேண்டும். இந்த பணியாளர்களை டெங்கு கொசு புழு ஒழிப்பு பணியில் மட்டுமே ஈடுபடுத்த வேண்டும். அவர்களை மேல் அதிகாரிகள் வீட்டில் வீட்டு வேலைக்கு அனுப்பக்கூடாது, சமையல் வேலைக்கு அனுப்பக்கூடாது, துணி துவைக்க அனுப்பக்கூடாது, அதே போலவே இதர வேலைகளை வாங்கக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கையை வலியுறுத்தி இந்த உண்ணாநிலை அறப்போராட்டம் இன்றைக்கு சென்னையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த ராஜரத்தினம் ஸ்டேடியத்தில் நடைபெறக்கூடிய இந்த உண்ணாநிலை போராட்டம் நிச்சயமாக வெற்றியை தரும். ஏற்கனவே பல போராட்டம் நடத்தி நாம் வெற்றி பெற்றுள்ளோம். எனவே இந்த வரலாற்று சிறப்பு மிக்க ராஜரத்னம் ஸ்டேடியம் அருகில் நடைபெறுகின்ற இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்திற்கு தலைமை தாங்கக்கூடிய மாநில தலைவர் ஜெயவேல் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் சதீஷ் அவர்களே, மாநில நிர்வாகிகளே, இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை துவக்கி வைத்து சென்றக்கூடிய இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில துணைச் செயலாளர் மு. வீரபாண்டி அவர்களே, உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் அற்புதமாக உணர்ச்சி பூர்வமாக இங்கே எடுத்து வைத்த தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்புடைய மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சாந்தி அவர்களே, தமிழ்நாடு மருத்துவத்துறை பணியாளர் கூட்டமைப்புடைய மாநில தலைவர் காளிதாஸ் அவர்களே, தமிழ்நாடு பாராமெடிக்கல் கல்வி மற்றும் நலச்சங்கத்துடைய மாநில துணைத் தலைவர் எஸ் தனவந்தன் அவர்களே, இங்கே இறுதியாக உரையாற்ற இருக்கின்ற ஏஐடியுசியுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் ராதாகிருஷ்ணன் அவர்களே, மூத்த தொழிற்சங்க தலைவர் ஆர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, மற்றும் இங்கே இறுதியாக பல்வேறு கோரிக்கைகளை விளக்க உரை ஆற்றிருக்கின்ற நண்பர்களே, தோழர்களே, சகோதரர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்திருக்கின்ற சமூக சமத்துவத்திற்கான டாக்டர் என்னுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுகளை, நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆட்சி மாற்றத்திற்கான போராட்டம் அல்ல, நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வைப்பதற்கான போராட்டம், கவனத்தை ஈர்ப்பதற்கான போராட்டம், தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக, உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக, தமிழ்நாடு அரசு அதிகாரிகளுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக இந்த கவன ஈர்ப்பு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அதே போல எச்சரிக்கின்ற போராட்டம் கூப்பிடக்கூடாது. தோட்ட வேலைக்கு வான்னு கூப்பிடுறாங்கல்ல, இனிமே கூப்பிடக்கூடாது, பயப்பட வேண்டும். அதே போல வீட்டுக்கு வா, இந்த வேலை செய்ய, சமைச்சு கொடு என்று சொல்கிறார்கள் பாத்தீங்களா, அதை தடுத்து நிறுத்துவதற்கான போராட்டம். நீ இங்க வேலை செய்து போதும், இனிமே பிடிஓ ஆபீஸுக்கு போ, பிடிஓ ஆபீஸுக்கு போன பிறகு நீ இங்க வேலை செய்து போதும், நீ வந்து மருத்துவத்துறை போ என்று சொல்லி மாற்றி மாற்றி துவைத்து எடுத்துக்கின்ற அந்த குணத்திற்கு, துவைத்து அடிக்கின்ற போராட்டத்திற்கு, நம்மை விரட்டி அடிக்கின்ற போராட்டத்திற்கு நிலைக்கு முடிவு கட்டுகின்ற போராட்டம் தான், எச்சரிக்கை விடுகின்ற போராட்டம் தான் இந்த போராட்டம்.
இனிமே வந்து வீட்டு வேலைக்கு கூப்பிடக்கூடாது, தோட்ட வேலைக்கு கூப்பிடக்கூடாது. யாரு கூப்பிட்டார்களோ அவரை பற்றி முழு விவரம் பேஸ்புக்ல போடப்படும். அவன் யார் என்று தமிழ்நாடு அரசுக்கு அடையாளம் காட்டப்படும். தயவு செய்து கொசு ஒழிப்பு பணியாளர்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். சமூக சமத்துவத்துக்கான டாக்டர் சங்கம் பார்த்து கொண்டு வேடிக்கை பார்க்காது. கொசு புழு ஒழிப்பு பணியாளர் சங்கம் பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. இனிமேல் வீட்டு வேலை வழங்கக்கூடாது. இனிமேல் எந்த விதமான மாற்று வேலைகளை வாங்கி அவருடைய உழைப்பை சுரண்டக்கூடாது. அதே போலவே இந்த பணியாளருடைய பணியையும் வரமுறைப்படுத்த வேண்டும், வரைமுறைப்படுத்த வேண்டும். 8 மணி நேரம் தான் வேலை. இத்தனை மணிக்கு வந்தா இத்தனை மணிக்கு போகணும், ஒரு நாளைக்கு இத்தனை வீடு தான் என்ற கணக்கு வேண்டும். எனவே அந்த அடிப்படையில் அதை செய்ய வேண்டும். அனைவருக்கும் இலவச சீருடை வழங்க வேண்டும், அடையாள அட்டை வழங்க வேண்டும். அதே போலவே அவர்கள் வீடு வீடா செல்கின்ற பொழுது இரண்டு சக்கர வாகனத்தை பயன்படுத்தினால் அதற்கான பெட்ரோல் செலவையும் அரசாங்கம் ஏற்க வேண்டும். கொடுக்கிறதே 250 ரூபா, அந்த பெட்ரோலை நீ ஊத்திக்கன்னு சொன்னா அதை எவ்வாறு ஏற்றுக்கொள்வது?
எல்லாமே நாங்க தான் சார் வாங்கி தோட்டு, புக்கு, பேனா, மவுஸ் கப்பு, காசு எல்லாம் பொருளும் நாங்க தான்.
ஆ,
தேவையான பொருட்கள் எல்லாம் நாங்க தான் சார்.
எனவே பணிக்கு செல்லக்கூடிய இந்த தொழிலாளருக்கான பெட்ரோல் செலவை அரசாங்கமே ஏற்க வேண்டும். அதற்கான ஊதியம், அதற்கான டிஏ, அதற்கான அலவன்சஸ தமிழ்நாடு அரசு கொடுக்க வேண்டும். நீங்க வேணா கண்காணிச்சுங்க, வண்டி இருக்கா, பெட்ரோல் போடுறாங்க, பில்லு வாங்கி.